அன்பே சிவம். பருவதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு யூனிவர்சல் நீங்கள் எதை கேட்டாலும் தரக்கூடிய ஒரு ரகசியத்தை பற்றி தான் இந்த பதிவு நான் உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுறேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க, சகல பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு அப்படின்னு மாதிரி ஒரு எபிசோடு போட்டிருக்கிறேன். அந்த எபிசோடை பா பார்த்துட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் ஃபீட்பேக் கேட்டிருக்கிறீங்க. ஃபீட்பேக் வந்து ஆலோசனை சொல்லியிருக்கிறேன். ஏன் அப்படின்னா, யூனிவர்சல் நீங்கள் கேட்டாலும் கொடுக்கும், நான் கேட்டாலும் கொடுக்கும், மகான் கேட்டாலும் கொடுக்கும், சும்மா சாதாரண ஆள் கேட்டாலும் கொடுக்கும். அது யூனிவர்சலுக்கு வந்து பாகுபாடு க தெரியாது, எல்லாம் சமமே. நீங்கள் கேட்கறது பொறுத்து தான். கொஞ்சம் உயர்வாக கேட்டால் நல்லாயிருக்கும் இல்லையா? நிறைய பேர் என்னை வந்து சந்திக்கிறாங்க, நிறைய பேர் என்னுடன் தொடர்பில் இருக்கிறார்கள், என்னுடன் பேசுகிறார்கள். எனக்கு பிரச்சனை, பண பிரச்சனையாக இருக்குது, குடும்பத்தில் பிரச்சனையாக இருக்குது, தடை, வேலையில் தடையாக இருக்குது, என்னால் வந்து நிம்மதியாக இருக்க முடியல, வீட்டில் பிரச்சனை, சமுதாயத்தில் பிரச்சனை, வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை, நான் வந்து வாழ்க்கையில் வந்து ஏன் பிறந்தனோ அப்படின்னு மாதிரி எனக்கே என்னால் வந்து சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலைலாம் இருக்கிறேன். இதுக்கு ஏதாவது வந்து ஒரு தீர்வு கிடைக்குமா அப்படின்னு தான் நிறைய பேர் வந்து தேடிக்கின்னு இருக்கிறோம். எதில்? யூடியூப்பில் தேடுறோம், கூகுளில் போய் சர்ச் பண்ணுறோம். அவசியம் இந்த எபிசோடை பார்க்குறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, கூகுள்லேயோ இல்லை யூடியூப்லேயோ போட்டு லைஃப் சக்ஸஸ் தெரப்பின்னு அடித்தாவே நீங்கள் வரும். அதை சப்ஸ்கிரைப் பண்ணாதெல்லாம் பண்ணி வச்சிங்க. சின்ன சின்ன ட்ரிப்ஸு உங்கள் வாழ்க்கையை மாற்றுவது ஆயிரம் மடங்கு உறுதியான ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். இது ஆல்ரெடி நிறைய பேர் ஃபாலோ பண்ணிவிட்டு சக்ஸஸ் ஆன ஒரு விஷயத்தை தான் நீங்கள் வெட்ட வெளியில் பிரபஞ்சத்தோட கனெக்ஷனோடு உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். யூனிவர்சலோடு வந்து ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுக்கும் வேலை செய்யணும், சொல்கிற எனக்கும் வேலை செய்யணும். அதனால் ஒரு கனெக்ஷனோட தொடர்பு ஏற்படுத்தி இது வந்து பார்த்துருப்பீங்க. பருவதமலை அடிவாரம் தான். பருவதமலை வந்து ஒரு பாதியுடைய மலையில் இந்த ப்ராசஸ் நான் போட்டிருக்கிறேன். என்ன ப்ராசஸ் அப்படின்னா, நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ தெரியாது. உங்களுக்கு என்ன பிரச்சனை? பணம் பிரச்சனையா? இதோ தீர்வு. நோய் பிரச்சனையா? இதோ தீர்வு. வேலை பிரச்சனையா? இதே தீர்வு. கடன் பிரச்சனையா? இதுதான் தீர்வு. வாழ்க்கையில் வந்து ரொம்பவே சக்ஸஸாக இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்றீங்களா? இதை சொல்கிற விஷயத்தை மட்டும் நீங்கள் டெய்லி ஃபாலோ பண்ணிங்கனாவே நீங்கள் போடுவீங்க கமெண்ட்ஸில், குருஜி நான் இதை ஃபாலோ பண்ணேன், நான் சக்ஸஸ் ஆகிட்டேன் அப்படின்னு. ஏன்னா அந்த லைஃப் சக்ஸஸ் தெரப்பி ப்ரோக்ராமில் எல்லாமே ஆன்மீக விஷயமாகவும் போட்டிருக்கிறேன், மூலிகை விஷயமாகவும் போட்டிருக்கிறேன், கோவில் விஷயமாகவும் போட்டிருக்கிறேன், நிறைய வந்து பரிகார விஷயமாகவும் போட்டிருக்கிறேன். நீங்கள் போய் அதை போய் சர்ச் பண்ணி பாருங்கள். சர்ச் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த அதில் உங்களுக்கு எது பிடிக்குமோ, எந்த எபிசோடு பிடிக்குமோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாவே நீங்கள் சக்ஸஸ் ஆகுது உறுதி, உறுதி, உறுதி. இது வந்து பிரபஞ்சத்தோடு ஆயிரம் மடங்கு உங்களுக்கு வந்து நான் உறுதியாக நான் சொல்கிறேன். நீங்களும் உறுதியாக நம்புங்க. நம்பிக்கை தான் வாழ்க்கை.
என்ன செய்யணும் அப்படின்னா, எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட தடையாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட வேலையாக இருக்கட்டும், நிறைய பேர் இப்போ என்ன பண்ணுறாங்க, ஒரே ஒரு கான்செப்ட், பண பிரச்சனை நிறைய இருக்கிறாங்க. யூனிவர்சல் ஒரு நம்பர் கொடுத்துருக்குது, ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு மாதிரி நிறைய பேர் இன்றைக்கி வந்து சைனாவாகட்டும் லத்தீன் ஆகட்டும் வெளிநாட்டில் இருக்கிறவங்க ஃபாலோ பண்ணுறாங்க இந்த நம்பரை. நம்ம ஆளுங்களும் இப்போ ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் தான் எழுந்துக்கணும். மூணு டு இருபது அந்த டைமில் நீங்கள் எழுந்துட்டு மூஞ்செல்லாம் கழுவிட்டு, உங்கள் வீட்டில் நான் தீபம் போட சொல்லி ஒரு எபிசோடு போட்டிருக்கிறேன். அஞ்சே தீபம் போட்டால் வாழ்க்கை மாறும் அப்படின்னு மாதிரி நான் போட்டுட்டு கூட நான் எழுதுறேன் அப்படின்னா தாராளமாக நீங்கள் எழுதலாம். என்ன எழுதணும் அப்படின்னா, one nine nine six two one one four seven. இதை பச்சை பேனாவில் தான் ஒரு நல்ல ஒரு டைரி வாங்கிக்கிங்க, இல்லை ஒரு நோட்டு வாங்கிக்கிங்க. ஐம்பத்தி நாலு முறை ஒரு நாளைக்கு நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுத ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை மாறுவது நீங்களே வந்து கண்கூடாக பார்ப்பீங்க. வேலையா அதுக்கு ஒரு வழி கிடைக்கும், பணமாக அதுக்கு ஒரு வழி கிடைக்கும், வாழ்க்கையில் பிரச்சனையாக அது சொல்யூஷன் செய்ய சொல்யூஷனாக எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அது ஒரு புத்தி தரும், நாணத்தை தரும். வேறு என்ன சொல்கிறது? திருப்பியும் சொல்கிறேன், one nine nine six two one one four seven. இது டிஸ்கிரிப்ஷனில் கூட போடுறேன். இந்த நம்பரை ஒரு நாளைக்கு ஐம்பத்தி நாலு முறை பச்சை மாறு பச்சை பேனாவில் தான் எழுதணும். நான் நோட்டில் மட்டும் எழுதுனா போதுமா? கையில் எழுதலாமா? ஆ, தாராளமாக. இடது கையில் சூப்பராக வேலை செய்யும். கட்டை விரலுக்கு கீழே வந்து நல்லா எழுதுங்க. நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், என்ன ஃபீட்பேக் கிடைக்குதுன்னு நீங்களே கமெண்ட்ஸில் போடுவீங்க. எனக்கு திடீர்னு வந்து பணம் வேணும், எனக்கு ஒரு ஐயாயிரம் வேணும், எனக்கு ஒரு பத்தாயிரம் வேணும், எனக்கு செலவுக்கு ஒரு பணம் வேணும், எனக்கு அது எப்படி கிடைக்கும் அப்படின்றீங்களா? அதுக்கு ஒரு சீக்ரெட்டான ஒரு நம்பர் சொல்கிறேன். One nine seven five one one nine seven five one. இந்த நம்பரை இதுவும் ஐம்பத்தி நாலு முறை தான் எழுதணும். நீங்கள் மேலே சொல்கிற நம்பரு உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்காகவே. இது வந்து ஒரு சேலஞ்சாக எடுங்க. நான் வாழ்க்கையில் வந்து இப்படி தான் நான் சாதிக்க போகிறேன், நான் வாழ்க்கையில் ஒரு சுபிட்சமாக இருக்க போகிறேன், நான் வாழ்க்கையில் ஒரு வெற்றியாளர் ஆக போகிறேன் அப்படின்றீங்களா? அந்த நம்பரை எழுதுங்க. எனக்கு திடீர்னு வந்து பண வரவு வேணும், நான் எனக்கு திடீர்னு வந்து சுகபோக வாழ்க்கை வேணும் அப்படின்னா இந்த நம்பரை எழுதுங்க. ஐம்பத்தி நாலு முறை டெய்லி பச்சை மைப்பேனாவில் தான் எழுதணும். டெய்லி எழுதின்னு வாங்க, சுபிட்சமாக சூப்பராக சக்ஸஸாக சந்தோஷமாக இருப்பீங்க. இது ஆல்ரெடி நிறைய பேர் அனுபவிச்சிருக்கிறாங்க. அனுபவித்த ஒரு மெத்தேடை தான் நான் திருப்பி திருப்பி உங்களுக்கு எபிசோடில் மூலமாக நான் உங்களுக்கு வந்து போட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, வாழ்க்கையில் எப்படியா டெவலப் பண்ணணும், தடைகளிலிருந்து விடுதலை, பிரச்சனையிலிருந்து விடுதலை, நோயிலிருந்து விடுதலை, உங்களுக்கு என்ன தேவையோ, ஏன்னா ஏன்னா யூனிவர்சலுடைய அவ்வளோ வேலை செய்யும். நீ எப்பவுமே வந்து ஏன் வந்து மகான்கள் ரிஷிகள் வந்து தவசில் இருக்கிறவங்க தியானத்தில் இருக்கிறவங்க எப்பவுமே காட்டை நோக்கி போகிறாங்க அப்படின்னா எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. யூனிவர்சல் பக்காவாக வேலை செய்யும். எல்லா ஆறாவும் கனெக்ஷன் ஆகும். வெட்ட வெளியில் அவ்வளோ ப்ராசஸ் இருக்குது. நம்ம வீட்டிலே வந்து ஒரு ப்ராசஸ் பண்ணோம்னா அது ஒரு வேலை செய்யும். உங்களுக்கு என்ன தேவையோ, நான் நிறைய பரிகாரம் பண்ணிட்டேன், நிறைய கோவிலுக்கு போயிட்டேன், நிறைய குருமார்களை நான் சந்திச்சிட்டேன், நிறைய ஜாதகம் கணிக்கும் நபர்களை நான் சந்திச்சிட்டேன். என் பிறவி எண் இப்படி இருக்குதா, என் விதி எண் இப்படி இருக்குதா, என்னுடைய லக்கினம் இப்படி இருக்குதா, ஜாதகத்தில் ராகு கேது இப்படி இருக்குதா, சனி பகவான் இப்படி இருக்குதா, எப்படியே கேள்விக்குறியிலே இருக்கிறோம். லிவ் it, விடுங்க. சூப்பராக சுபிட்சமாகும் ஒரு பக்காவான ஏஞ்சல் நம்பர் தான் இது. நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணிருக்கிறாங்க. அவங்க வாழ்க்கை மாறும்போது உங்கள் வாழ்க்கை மாறுமா மாறாதா? மாறும். இது என்ன செய்யணும்? பயிற்சி. பயிற்சி கொடுக்கறதுக்கு நாங்கள் ரெடி. பயிற்சி, முயற்சி, சக்ஸஸ். பயிற்சி கொடுத்துட்டேன், முயற்சி யார் பண்ணணும்? நீங்கள் தான் பண்ணணும். சாமி விவேகானந்தர் என்ன சொன்னார்? எழிமின் விழிமின் குறிசாரும் வரை அயராது உழைமின். அவ்வளோதான், உன் லைஃபே வேறு விதமாக மாறிடும். எதுக்காக இந்த ஏஞ்சல் நம்பர் பண்ணுறீங்க? நீங்கள் சொல்லுங்கள். தியானத்தில் கூட சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு சிலர் எழுதுங்க, என்னால் படிக்க முடியல, என்னால் படிக்க தெரியல, எழுத தெரியல அப்படின்னா அழகாக வந்து பிரம்மமுகூர்த்தத்தில் எழுந்துங்க. எப்போ நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களோ அது ஆயிரம் மடங்கு வேலை செய்யும். நீங்கள் என்ன பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் வந்து பிரம்மமுகூர்த்தத்தில் எழுந்துட்டு எவ்வளோ பேர் பெரிய பெரிய ஆளாக இருக்கிறாங்க, எவ்வளோ பேர் வந்து என்ன நாட்டையே ஆள்றாங்க, நிறைய வந்து தொழில் ஃபேக்ட்ரி வச்சுருக்கிறாங்க, நிறைய சொல்யூஷன் சொல்கிறாங்க நிறைய பேர். ஏன்னா பிரம்மமுகூர்த்தத்துடைய ரகசியமே அது அப்படி தான். ஒரு சிலர் ரகசியத்துக்கு பார்த்துட்டு இருக்கிறாங்க, அதன் பிறகு ஃபாலோ பண்ணுறாங்க. நம்ம ரகசியம்னா என்னான்னு தேடின்னு இருக்கிறோம். ஒன்று நம்ம பின்பற்றோம் மாட்டோன்றோம், யார் பேச்சும் கேட்கவும் மாட்டோன்றோம். அவசியம் பிரம்ம முகூர்த்தம் ரகசியம்தான் இந்த ரகசியம். மூணு டு இருபது அந்த டைமில் பணப்பிரச்சனையா ஒரு கோல் எடுங்க. நீ என்ன எதற்காக நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை வேலையா ஒரு எடுங்க, திருமண தடையா எழுதுங்க, குழந்தை பாக்கியம் பிரச்சனையா எழுதுங்க. அனைத்து பிரச்சனையும் ஒரு சரி செய்யக்கூடிய ஒரு ஏஞ்சல் நம்பர் தான் இந்த நம்பர். இது ஆலினால் அப்படின்னு மாதிரி சொல்லலாம். அவசியம் கூகுளில் போயிட்டு இல்லை யூடியூப்பில் போயிட்டு லைஃப் சக்ஸஸ் தெரப்பின்னு டைப் பண்ணிங்கனாவே வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாதெல்லாம் பண்ணி வச்சுங்க. நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ஃபாலோ பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா நீங்களும் நல்லா இருக்கணும், நம்ம அனுப்பணுங்க நல்லா இருக்கணும். கொடுங்கள் கொடுக்கப்படும், நீங்கள் அளக்கின்றபடியே நீங்கள் உங்களுக்கும் அளக்கப்படும். இது பிர பிரபஞ்சத்தினுடைய யூனிவர்ஸினுடைய ஒரு பெரிய ஒரு ப்ராசஸ்ஸு. இந்த யூனிவர்சலில் தான் உங்களுக்கு கனெக்ஷனாக இந்த எபிசோடு மூலமாக உங்களுக்கு வந்து நான் வந்து கனெக்ஷன் பண்ணுறேன். அவசியம் நீங்கள் யாராக இருங்க, நான் வந்து ஜென்னாக இருக்க, நான் வந்து ஆணாக இருக்கிறேன், நான் பெண்ணாக இருக்கிறேன், நான் வந்து வயதானவராக இருங்க, எதனா இருங்க, நீ எங்கே இருங்க, நீ வயசானவராக இருங்க, எல்லாருக்கும் ஒரு நியதி தான். அதனால் உங்களுக்கு என்ன தேவையோ அனைத்தையும் ஒரு சரி சரி செய்யக்கூடிய ஒரு ரகசிய பதிவு என்ன தான் இந்த எண்ணு one nine nine six two one one four seven. இதை ஐம்பத்தி நாலு முறை தினமும் எழுதணும். அடுத்தது ஒரு வார்த்தை கேட்பீங்க, எவ்வளோ நாள் எழுதணும் அப்படின்ற மாதிரி. உங்களுக்கு என்னென்னலாம் தேவையோ ஒன்று பூர்த்தியாச்சு, அடுத்ததுக்காக எழுதுங்க. நம்ம உயிரோடு இருக்கிறதுக்காட்டி சாப்பிட்றோம், உயிரோடு இருக்கிறதுக்காட்டி ட்ரெஸ் போடுறோம், உயிரோடு இருக்கிற கார் வேணுமா, டூ வீலர் வேணுமா, எனக்கு வந்து வீடு நான் இப்படி என்னுடைய டேஸ்ட்டில் கட்டணும், எது எதுவும் நினைக்கிறேன் இல்லையா? அதே போல் உங்கள் வாழ்க்கையை மாற்றினா இந்த எண்ணை வந்து டெய்லி ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தது, எனக்கு திடீர்னு எனக்கு வந்து ஒரு சிக்கலை நான் மாட்டின்னு இருக்கிறேன், எனக்கு சிக்கலிருந்து விடுதலை ஆகணும், எனக்கு பணம் தேவை அப்படின்னா எடுங்க one nine seven five one. இந்த நம்பரை அழகாக ஃபாலோ பண்ணிங்கனாவே சூப்பராக சுபிட்சமாக சக்ஸஸாக இருப்பீங்க. என்ன செய்யணும்னா எழுதணும். எழுத முடியல நல்லா நிமிர்ந்து உட்காருங்க. பிரம்மமுகத்தில் முதல்ல எழுதுங்க. உங்கள் வீட்டை வந்து நீங்கள் லேடிஸாக நான் வீட்டில் வந்து ரைட்டுங்க, நான் பிரம்மமுகத்தில் எழுந்தாச்சு, நான் வந்து தண்ணியெலாம் தெளிச்சிட்டு ஒரு கோலம் போட்டு நான் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி நான் தீபத்தை ஏற்றிட்டு நான் ஃபாலோ பண்ண போகிறேன்னா சூப்பர் சுபிட்சமாக இருப்பீங்க, சூப்பராக சக்ஸஸாக இருப்பீங்க. நம்பர் எழுதி பாருங்கள். ஃபீட்பேக் எப்படி வருதுன்னு நீங்களே கமெண்ட்ஸில் போடுங்க. நான் இந்த விஷயத்துக்காக எழுதினேன், இந்த விஷயம் எங்களுக்கு சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னு. ஏன்னா நிறைய பேர் என்னை சந்திக்கிறவர்களுக்கு பரிகாரம் செய்யும் போது அவருக்கு ஒவ்வொருத்தருக்கும் அவர் ராசி நட்சத்திரம் கிரகனுடைய எஃபெக்ட்டுக்காகவும் அவருடைய கர்மாவுக்கு எஃபெக்ட்டுக்காகவும் ஒரு ஒரு நம்பர் வந்து ப்ராசஸ் ஆகும்போது அந்த நம்பரை வந்து நீங்கள் எழுதுங்க, நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்க, நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் பாருங்க அப்படின்னு மாதிரி நீங்கள் பார்க்கணும், எழுதணும், சொல்லணும். சூப்பராக சுபிட்சமாக சக்ஸஸாக சூப்பராக ஆகிடுங்க. என்ன செய்யணும் திருப்பி திருப்பி சொல்லின்னு இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, ஏதோ ஒரு எபிசோடு ஏதோ போட்டாங்க அப்படி ஒரு ரெண்டு நிமிஷம் பார்த்துட்டு அப்படியே மேலே தள்ளுறதில்ல. அவசியம் அனைத்தும் கேட்டு பாருங்கள். பிரபஞ்ச ரகசியமே உன்னா உங்கள் உடம்புல இறங்கத்தை நீங்களே ஃபாலோ பண்ணுவீங்க. உட்கார பாருங்க. ஏன்னா உங்களால் இங்கே வந்து ஒரு வெட்ட வெளியில் உட்கார முடியாது. ரெண்டாவது வந்து பருவதமலைக்கு முடிஞ்சாதான் வருவீங்க, முடியலன்னா வர முடியாது. இருந்தாலும் பருவதமலையிலே உட்கார்ந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறோம் இல்லையா? அதனால தான் நீங்கள் உற்று பாருங்கள், கவனித்து பாருங்கள், கவனித்து செய்து பாருங்க அப்படி மாதிரி சொல்கிறேன் நான். அவசியம் இந்த எபிசோடு முடிக்க போகிறேன். திருப்பியும் சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்காக ஒரு ஏஞ்சல் ரகசிய ஏஞ்சல் நம்பர் தான் போடுறேன். One nine nine six two one one four seven. ஐம்பத்தி நாலு முறை எழுதணும். மனசில் நீ எவ்வளோ முறை சொல்ல முடியுமோ சொல்லிக்கிங்க. அடுத்தது one nine seven five one, இதையும் எழுதுங்க, மனசில் சொல்லிக்கினே இருங்க. உங்கள் வாழ்க்கை மாறுவதை நீங்களே பார்ப்பீங்க. பச்சை மார்க்கரோ மைப்பண்ணில் தான் எழுதணும். டெய்லி வந்து ஃபாலோ பண்ணுங்க. அழகும் அழகாக நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ, எதற்காக நீங்கள் எழுதுகிறீர்களோ அதுவும் சக்ஸஸ் ஆகும்.
இதுதான் இந்த எபிசோடைய தாட்டு. தடைகளை நீக்கும், பிரச்சனையை சரி செய்யும், எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லாம் வல்ல இறைவன் யூனிவர்சலோடு வேண்டுகிற அவ்வளோதான். இது வந்து இயற்கையே ஒரு வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு ரகசியம்தான். அதனால் இந்த எபிசோடை பார்க்குறவங்க, கேட்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க எல்லாமே நல்லா இருக்கணும். நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நிறையா நல்லா எழுதுங்க, சொல்லுங்கள், சுபிட்சமாகட்டும், எழுதுங்க, வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க அப்படின்ற மாதிரி இந்த எபிசோடு முடிக்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசிர்வதிக்கணும் அப்படின்ற மாதிரி யூனிவர்சலோடு வேண்டி எந்த காரியத்திற்காக வேண்டுகிறீர்களோ அந்த காரியம் ஆயிரம் மடங்கு உங்களுக்கு சக்ஸஸ் ஆகணும் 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 மாதிரி யூனிவர்சலில் வேண்டி உங்களுக்கு இந்த எபிசோடு முடிக்கிறேன். ஹரி ஓம் தத்தன். நமச்சிவாயம், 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 நமச்சிவாயம்.